பட் வைகோவை பொறுத்தளவுல நம்ம வைகோவை மிகைப்படுத்தப்பட்ட எனிமி ஆக்கிட்டோம். நம்ம அரசியலை வளர்க்குறதுக்கு அது தேவையா இருந்துச்சு. ஏன்னா அவருக்கு அவர் ஈழம் இருக்கிற வரைக்கும் 2009 வரைக்கும் பெருசாக துரோகம்லாம் ஒன்றும் பண்ணல. அவரால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணாரு. ஒரு கட்டத்தில் இது ஸ்டேட்டே இறங்கி இந்த வேலையை செய்துங்கையில் வாய முடிக்கிட்டாரு. ஆனால் திருமாவுக்கு வந்த ஆஃபர் வைகோவுக்கு வந்திருக்கும், ஈழத்துக்கு போயிட்டு வேணா அதை வெள்ளையடிக்கணும்னா வைகோ தான் மிகப்பெரிய சரியான கேண்டிடேட் அன்னைக்கு. ஆனால் வைகோ அதை சத்து வேணாலும் போவார் வைகோ, அதை செய்ய மாட்டார்.
ம்.
அந்த அந்த வகையில எல்லாம் பாராட்டணும். பட் ஆனால் நீங்கள் அதுக்காக நம்ம திடீர்னு வைகோவுக்கு நம்ம வெள்ளையடிக்கக்கூடாது, தமிழ் தேசியம் பேசிட்டு கிளம்பிட்டாங்கிறது அது அவங்களுக்குள்ள அந்த ஆதிக்கத்தன்மை, அந்த வடுகர்களுக்குள்ள உள்ள ஆதிக்கத்தன்மை, நம்ம தான் ஆண்டோம், நம்ம தான் ஆண்டோம், யார் யா புதுசான்னு அதெல்லாம் இருக்கும். பட்டு வைகோ ஈழத்துக்கு செஞ்சது, புலிகளுக்கு செஞ்சதை வந்து நம்ம கொஸ்டின் பண்றது, தமிழ்நாட்டு அரசியலுக்கு வைகோ நம்மளுக்கு தேவையில்லை, is spent force, அவ்வளோதான். பட்டு சந்திச்சது எனக்கு ஒன்றும் பெருசாக அவ்வளோ பெரிய குறையா தெரியல. அதை அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறது ப்ராப்பராக பண்ணியிருக்கலாம் நம்ம வந்து பண்ணுன்னு. பட் மாண்பு இங்கே பிரச்சனை இல்லை சங்கர், நீங்கள் சொன்னது வந்தது மாண்பு இல்லை, சில தவறுகள் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
ஓட்டரசியலில் இருக்க நீக்கு போக்கு, உங்களுக்கு பணம் வேணும் கட்சி நடத்த, அது நார்மல். நம்ம இந்த புனித கனவுல இருக்கிறதுனால நம்ம அதை சொல்ல ஓப்பனாக பேசுகிறோம். எனக்கு தெரிஞ்சே இப்போ சில குடும்பங்கள், எங்களுக்கு நெருக்கமான குடும்ப உறவினர்கள், பெரிய நொட்டோரியஸ் ஃபேமிலிஸ் வந்து பணமெல்லாம் வருது போகுது.
ம்.
பட் அதை செஞ்சுதான் ஆகணும். திராவிட இல்லாட்டி திராவிட அந்த பணத்தை வாங்கிட்டு நம்மளை தான் அடிக்கும். ஸோ ஆனால் அந்த பணத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், அதை எப்படி செயல்படுத்துகிறோம், அதுக்கு எவ்வளோ சீப்பாக போகிறோங்கிறது இருக்குது.
கரெக்ட்டு.
பணம், நான் ஒரு தமிழ்நாட்டுக்கு தமிழ் மண்ணுக்காக ஒரு அரசியல் நடத்துகிறேன், என்னோட அரசியலை வாழ வைக்க இங்கேருந்து பணம் சம்பாதிக்கிற உனக்கு உன்னோட கடமை, நீ எனக்கு கொடு அப்படிங்கிறதோட நிறுத்திக்கணும். அவனுக்கு நம்ம பெரிய ரிட்டர்ன்ல ஃபேவர்லாம் பண்ண தேவையில்லை. அது நம்மளை நீர்த்து போக வைக்கிற மாதிரி மென்மையான வார்த்தைகளை பயன்படுத்துறது, ஸ்டாலினை திட்ட சொல்ல இல்லை எடப்பாடியை திட்டுறது, எடப்பாடியை திட்ட சொல்ல இல்லை ஸ்டாலினை திட்டுறது, அவன் திருடலையா அவன் திருடல, இது வந்து இதுதான் நம்ம, இது மாண்பு இல்லை, அது மாண்பு இல்லை. அது அவர் அதான் ஒற்றைத்தன்மையுள்ள கட்சியா இருக்கிறப்ப நான் தவறு பண்ணிடுவேன், நீங்க தவறு பண்ணியிருப்பீங்க. அதனாலதான் ஒரு இயக்கம் அமைப்பா ஒன்று செயல்படணும். அந்த கட்டமைப்பு இல்லாததுனால ஏற்படுற பிரச்சனை. அதை நிறைய விலகி போன தளபதிகள்லாம் பேசியிருக்காங்க. அது ஜெகதீசன் கூட சொல்லியிருப்பாப்ல. ஜெகதீசனோட பேசுறதுல நிறைய விஷயங்கள்ல எனக்கு உடன்பாடு இருக்கு இல்லை, இது ரெண்டுமே உள்ளது. ஏன்னா ஜெகதீசனோட பேட்டி எல்லாத்தையும் நான் பார்த்தேன். அது ஒரு முக்கியமான ஸ்டடிக்காக எனக்கு வேணுங்கிறதுக்காக பார்த்தேன். எப்படின்னா கருணாநிதி கிட்டேருந்து விலகி போனோம், கருணாநிதி பெரும் துரோகம் பண்ணிட்டாங்கிற கோவத்துல நிறைய விஷயங்கள் இன்னுமே அந்த கோவம் அடங்கலை.
ம்.
அது மாதிரி ஜெயசீலன் வந்து ஓவர் ரியாக்ட் பண்றாப்புல. அவர் 2 வருஷத்துல
ம். <chuckles>
ஜெயசீலன் வந்தது இதுக்காக வரல, சீமான் எதுக்குறதுக்காக அரசியலுக்கு வரலைங்கிறது ஜெயசீலனுக்கு புரியும். ஜெயசீலனுக்கு சாரி, ஜெயசீலன் எங்க அண்ணன் நினைக்கிற போறாங்க புதுக்கோட்டையில.
ஜெகதீசன். ம்.
ஜெயசீலன் அதான் அவர் சொல்றது ஒரு விஷயம்.
<laughs> ஓகே. ம்.
என்ன சொல்றாருன்னா, நிறைய இடத்துல இந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு பேசிடுவாரு, நாங்க சுத்தி இருக்கிற ஆட்கள் கண்ட்ரோல் பண்ணுவோம் அப்படின்னுவாரு. அது எல்லாம் இப்ப இல்லாம அதுக்கான வாய்ப்பே இல்லாம போச்சு.
புரியுது.
உண்மைதான். பட் ஆனா நீங்க சொல்றது இன்னொன்னு கரெக்டு சங்கர். இந்த மாண்பு பிரச்சனை வந்து அடுத்தடுத்த கட்ட தளபதிகளும் அந்த தவறுகளை பண்ணிடுறாங்களோங்கிற பேச்சு அதுவும் கட்சிக்காரங்களுக்குள்ளே வந்துச்சு.
ம்.
இடும்பாவனம் கார்த்திக் துரைமுருகன் எல்லாம் போயிட்டு இந்த யூடியூப் ப்ரொடியூசர் எல்லாம் உட்கார்ந்து இந்த ஒரு படம் வெளியாச்சு, சர்ச்சையாச்சு. அதுல எனக்கு இப்போ நீங்க ஒரு தளத்துல இருக்கீங்க, நான் ஒரு தளத்துல இருக்கோம், அரசியல் தளத்துல ரெண்டு பேரும் எதிர் எதிராக இருக்கோம். ஒரு பொது நிகழ்வுல நம்ம பார்த்துட்டு போட்டோ எடுத்து விரும்பி போட்டோ எடுத்து கை கோர்த்துக்கிட்டு அடுத்து அந்த இரவு டின்னருக்கோ காஃபி சாப்பிடவோ போக முடியாது. பட் அந்த இடத்துல ஒரு போட்டோ தவிர்க்க முடியாது. அவனுங்க வேணும்னே பண்றாங்க. அதுல கூட நம்ம ஆட்களுக்கு தெரியல, இதெல்லாம் புது பேட்ச்னு கிண்டல் பண்ணுவாங்கல்ல.
ஆமா.
அதனால அந்த கூட்டத்துல இருந்ததுல மகிழ்நன்னு ஒருத்தர் இருக்கான்.
<laughs>
யூடியூப் ரூட்டர்ஸ்க்கெல்லாம் அப்பா தாத்தா, ஒரு 100 யூடியூப் ரூட்டர் சேர்ந்தவன் அந்த மகிழ்நன்கிறவன் மிக ஆபத்தான ஒரு இனவாதி.
ஆ. ம். புரியுது.
அதெல்லாம் இருந்தாங்க. பட் அதுக்கு நம்ம ஆட்கள் பாருங்க எவ்வளவு அரசியல் ரீதியா எவ்வளவு டைல்யூட் ஆகி இந்த பிராடர் பிக்சரே தெரியாத அளவுக்கு கட்சிக்காரன் தளபதி இன்னைக்கு இருக்கிற தளபதிக்கே போயிருச்சுன்னா அதுக்கான விளக்கமா ரெண்டு பேரும் என்ன கொடுக்குறாங்கன்னா, இடும்பாவனம் கார்த்திக்கும் துரைமுருகனும், இது வந்து பெரிய பெரிய என்ன மரியாதைக்குரிய நக்கீரன் கோபாலோட ஈவெண்ட், அதுல போயிட்டு அது அர்த்தம். அதாவது நீங்க யூடியூப் ரூட்டர்ஸோட கூட படம் எடுத்துடலாம், மயிலனோட எல்லாம் படம் எடுத்துடலாம், அந்த நக்கீரன் கோபாலுங்கிறவனோட ஒரு மரியாதைக்குறன்னு மரியாதை போட்டு அவனோட ஈவெண்ட்டுக்கு போறீங்க பாருங்க, அதுதான் தமிழ் தேசியத்தோட மிகப்பெரிய வீழ்ச்சி. இன்னைக்கு வரைக்கும் அவர் எல்லைக்காவலன் வீரப்பனாரால வந்து ஒரு வாழ்க்கை கிடைச்சவர், ஒரு மஞ்சள் பத்திரிகையா இருந்தது, அதுக்கு ஒரு அந்த ரெவல்யூஷனரி அடையாளம் கிடைச்சது அதுக்கப்புறம் தான். அவரை வந்து இன்னும் அவன் இவன் பேசிக்கிட்டு இருக்கான்.
ம்.
நிறைய தமிழ் சீமானை பத்தியும் சீமானோட தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தியும்லாம் நிறைய எழுதுனது. அது வந்து கோபாலபுரத்தோட நேரடியான ஒரு அழுக்கு மனநிலையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பத்திரிகை. அவங்களோட உங்களால எப்படி பணம் கொடுக்குறாங்கன்னா உறவாட முடியுமா? நீங்க அங்கே போய் நின்னதே அதுதான் நீங்க கொடுத்த எக்ஸ்பிளனேஷன்ல ரொம்ப அப்சர்டும் ரிடிகுலஸான இது. அதுதான் நீங்க
இல்ல அதுதான் நீங்க ஒரு இத நீங்க ஆரம்பிச்சுட்டீங்கன்னா, அது அப்படியே தான் போகும் இல்லையா? நீங்க அதுதான் பயமா இருக்குன்றதுக்கு சொல்றேன் நான்.
அப்படிதான் கரெக்ட். அதுதான், இதுதான் சிம்பிளா
இதே போல இதுல இன்னொரு இணைப்பு கேள்வி ஒண்ணு.
சிம்பிள் சார். அதுதான்.
இதுல வந்து இன்னொரு பெரிய சிக்கல் வந்து என்னன்னா, விஜய் தமிழர் தானே, எடப்பாடி தமிழர் தானே, ஏன் நம்ம அவங்கலாம் எதுக்கணும்? அப்படின்ற ஒரு மனநிலை வந்து தமிழ் தேசிய சிந்தனையில இருக்கவங்க கிட்ட தோணுது. நம்ம வந்து ரெண்டு விஷயத்தை இத பாக்குறேன். தமிழ் தேசியம்ன்றது வந்து ஒரு இன்க்ளூசிவ் ஃபோர்ஸ், ஆக்சுவலி இன்க்ளூசிவா போகணும்.
ம்.
ஏன்னா நீங்க வந்து அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு நான் தான்ன்ற மாதிரி போக முடியாது. எல்லாரும் இணைத்து கொண்டு ஆக்சுவலி சிறு துளி தான் பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. அது போல நீங்க எந்த அளவுக்கு நீங்க இணைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து அது ரொம்ப ஃபோர்ஸா இருக்கும். ஆனா இப்ப நாம் தமிழர் நம்ம பார்த்த வரைக்கும் நிறைய பேர் வெளியே போனதுதான் அதிகமா இருக்கு. நீங்க வந்து நிறைய பேர் லூஸ் பண்ணிட்டீங்க இல்லையா? சோ அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. சோ அந்த இடத்துல ஒரு பெரிய சிக்கல் நான் பாக்குறேன். இன்னொன்னு வந்து இப்ப விஜய் தமிழர் தானே, அவரையும் நீங்க நம்ம ஆதரிக்க கூடாது, இவரு எடப்பாடி தமிழர் தானே, அவரு கட்சி திராவிடன் இருக்கு, ஆனா அதுல முழுக்க முழுக்க தமிழர்கள் தான் இருக்கிறாங்க. ஈவன் இப்ப திமுக சொன்ன திராவிட திமுக கழகத்தை பார்த்தா திமுக வந்து யாரு இருக்கா? எல்லாம் தமிழர்கள் தானே இருக்கிறாங்க. நீங்க அங்க பவர்ல சில தமிழர்கள் இல்லாம இருக்கிறாங்க, ஆனா ஒட்டுமொத்த நீங்க திமுக இருக்க அந்த எத்தனை கோடி அத்தனை கோடின்றாங்களா, அவ்வளவு கோடியில பாத்தீங்கன்னா முக்கால்வாசி தமிழர்கள் தானே இருக்காங்க. அப்ப வந்து நம்ம அவங்களை எப்படி நம்ம தமிழ் தேசத்தை நோக்கி தள்ளணுன்றத பார்வையை தான் நம்ம பார்க்கணும். அதை விட நம்ம எதுக்குனாலும் என்ன யூஸ் அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை போக்கு சில குறிப்பிட்ட தமிழ் தேசிய இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு என்ன மாதிரி நீங்க உங்களுக்கு என்ன மாதிரி கருத்து இருக்கு இதுல?
நான் ஒரு சில விஷயங்கள் பேசுனதுனால என் மேல கூட அந்த மாதிரியான விமர்சனங்கள் வந்துச்சு. அதான் இது அகைன் ரெண்டு ஒரு இயக்கமா மூவ் பண்றது, மணியரசன் ஐயா மாதிரி அல்லது தியாகு வச்சிருக்காப்புல என்னன்னு தெரியல, தியாகிட்ட தான் கேட்கணும், அதை தோழர் தியாகிட்ட தான் கேட்கணும். அப்புறம் செந்தமிழ் குமரன் இடதுசாரி பார்வை, அந்த பழைய தமிழ் தேசிய மீட்சி படை, தமிழ்நாடு விடுதலை படை, அந்த அமைப்புகள்லாம் சின்ன சின்ன அமைப்புகள் இருக்கு. அவங்க பார்வையில ரொம்ப நேரா போறாங்கன்னா அவங்க போய் இந்த மாதிரியான சமரசங்கள் பண்ணிக்க முடியாது, நிச்சயமா அதை விமர்சிக்கலாம். ஆனா தமிழ் தேசிய கட்சியா ஒரு அரசியல் கட்சியா இருக்கையில சீமான் நாம் தமிழர் கட்சி நம்ம ஆல்ரெடி சில நெளிவு சுழிவுகளை ஏத்துக்கிட்டு ஒரு ஒரு ஓரளவுக்கு டைல்யூட் பண்ணிக்கிட்டு தான் பயணிக்கிறப்ப அந்த கேள்வி வரதான் செய்யும். அது ஏன் நம்ம அங்க ஒரு சீசன்டு தமிழ் தேசியவாதி தோழர் கல்யாண சுந்தரத்தை எடுத்துக்கோமே, you can remove anything from him. ஆனால் அந்த தமிழ் நேஷனலிஸ்ட்டுங்கிற ஐடென்டிட்டியை நீங்கள் ஒரு நாள் அவன்கிட்டேருந்து எடுக்க முடியாது. அவன் உயிரை அவன்கிட்டேருந்து வெளில எடுத்துடலாம், அந்த ஐடென்டிட்டியை நீங்கள் எடுக்க முடியாது. அப்போ அவங்க கிட்ட எல்லாம் ஒரு மென்மை போக்கு இருக்கணும் அப்படிங்கிறது. அரசியல் கட்சி தானே, நீங்கள் நிறையா பேரை வணங்குறீங்க, நிறைய பேரை கொண்டாடுறீங்க, நிறைய பேரோட தொடர்பு வச்சிருக்கீங்க. பச்சைமுத்தையாவோட அங்கே அந்த தூத்துக்குடி பகுதியில் அந்த மணல், அந்த தாது மணல் அவங்களோட எல்லாம் இருக்கப்ப என்ன தவறுங்கிற பேச்சு வரும். அது அவங்க சார்ந்த கட்சியை வச்சு பார்க்கல அது ஒரு தமிழ் தேசிய கட்சியை அடையாளப்படுத்த முடியாது. அவங்க தமிழ் தேசியவாதிகள், அவங்களோட நட்பு பாராட்டுறதுல தவறு இல்லைங்கிறது, அல்லது அவங்கள அவங்களுக்காக நீங்க ஓட்டு கேட்க போறீங்களா, அவங்கள ஜெயிக்க வைக்க போறீங்களாங்கிறது இப்போ வர்ற கொஸ்டின் வந்து சீரியஸான கொஸ்டின். பட் தேவையில்லாம அவங்கள போயிட்டு கேரக்டர் அசாசினேட் பண்ணணுமா, டீஹியூமனைஸ் பண்ணணுமா அப்படிங்கிற கேள்வி வர்றப்ப அது பெரிய தவறு. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ், பொலிட்டிக்கல் பார்ட்டிங்கிறது ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ். நீங்க எல்லாரையும் இணைச்சு எல்லாரையும் சேர்த்துக்கணும். அதையே சேர்க்காம நீங்க வந்து மோனோபலைஸ் பண்ண விரும்புறீங்கிற கேள்வி நியாயமான கேள்வி, அது தவறு தான் நினைக்கிறேன். இதுல திராவிடம்ங்கிறது வந்து அடிப்படையா, திராவிடங்கிறது அடிப்படையா வந்து ஓட்டு அரசியல்லையும் சரி இன அரசியல்லையும் சரி நேர் எதிரான ஆரியத்தின் கைக்கூலியா இருக்கிறதுனால நம்ம அவங்க கிட்ட சமரசம் வச்சுக்கவே முடியாது. திராவிடங்கிற அடையாளத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துல கருணாநிதியோட வழித்தோன்றல் இல்லை, அவங்க கிட்ட சமரசமே பண்ணவே முடியாது. அதுதான் இப்போ நாம் தமிழருக்கு சிக்கலா இருக்கு. இவங்களோட பேச்சு, இவங்களோட டிஸ்கோர்ஸும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுனால அதை கடுமையாக சந்தேகப்பட்டு எதிர்க்கிறாங்க. பட் அதிமுக எனக்கு ஏன்னா இவங்க சீமானே ஒரு நல்ல ஒரு உறவு வச்சிருந்தாரு எடப்பாடியாரோட. நிறைய வேண்டுகோள் வச்சப்ப அவர் உடனே உடனே அந்த விடுமுறை ஆகட்டும், அப்புறம் மே 18 அன்னைக்கு அவங்க வந்து இரங்கல் தெரிவிச்சதா இருக்கட்டும், அப்புறம் மாவீரர் வாரம் அப்படின்னு பல, அப்புறம் தமிழ் விடுமுறை, அப்புறம் தமிழ்நாடு நாள், இதெல்லாம் அவங்க உடனே உடனே ஏற்றுக்கிட்டப்போ நம்ம அதுக்கு கொஞ்சம் நன்றி விசுவாசமா இருக்கிறது தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
தைப்பூசம், தைப்பூசத்துக்கு வெளி.
அல்லது குறைந்தபட்சம் நாம அவங்கள ஒரு எனிமையா திருப்புறதோ அல்லது நம்ம பண்ற தவறை மறைக்கிறதுக்காக அவங்களையும் ஏன் அவங்க மட்டும் என்ன அப்படின்னு பேசுறது அது தேவையில்லாததுன்னு தான் நினைக்கிறேன் சங்கர்.
இப்ப அதுதான் நீங்க பாத்தீங்கன்னா வெள்முருகன் ஐயா இருக்காரு இல்லையா? இப்ப வெள்முருகன் ஐயாவும் இப்ப திராவிட சப்போர்ட் பண்றாரு அப்படின்ற மாதிரி அந்த நோக்கத்துல அவரை வந்து என்னன்னா ஒரு இன்க்ளூசிவ்ஸ் இல்லாம போகுதுன்றதுதான் என்னுடைய கருத்து.
ம். ம். ஆ.
அந்த இடத்துல
ஆமா, நீங்க சொல்றது உண்மையிலே. இதை நான் ஏன்னா நான் வளர்ந்தது புதுக்கோட்டை பகுதி ஒண்ணு நம்ம பக்கம். அந்த பகுதிகளில் வந்து தமிழ் தேசிய மீட்சிப்படை ரொம்ப தீவிரமா இருந்தது. சந்தனக்காட்டு அரசியல் முழுக்க அந்த பகுதியில் நடந்தது. அதுக்கு அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க முந்திரிக்காடு, அந்த நமக்கு மேல வடக்க இருக்க அரியலூர், இங்க தஞ்சாவூர் வரைக்குமே வரக்கூடிய பகுதிங்கிறதுனால எனக்கு அவங்கள பத்தி அந்த தொடர்பு எனக்கு எப்பவுமே உண்டு. அப்ப பேசிக்கிட்டு இருக்கப்ப அந்த தமிழ்நாடு விடுதலை படைங்கிறது இப்ப மாறன் அண்ணன் வந்து ஈழத்துல அங்க மௌனிக்கப்பட்டது மாதிரி மாறன் அணைக்கரை மாறன் அவரு அதை மௌனிச்சிட்டாரு. ஆனா அந்த அமைப்பு, அதுக்கான இயக்கம், அதுல இருந்தவங்க ஆயுதம் தாங்கி போராடினவங்களாம் அப்படியே இருக்காங்க. அவங்களுக்கான வாழ்வாதாரம் எதுவுமே இல்லாம இருக்கிறது தோழர் வெள்முருகன் தான் ரொம்ப காலமா ஒரு 25-30 ஆண்டு காலமாவே அவர் தான் அவங்களை எல்லாம் பாத்துக்கிறாரு. அவங்களுக்கான எல்லா அன்றாட செலவு, குடும்பம் நடத்துறதே அவர் தான் ஒரு கார்டியனா இருந்து பாத்துக்கிறாருங்கிறது எனக்கு ரொம்ப காலமா தெரியும். ஆனா அவர் எந்த மேடையிலையும் போய் அதை பேசுறது இல்லை. ஏன்னா ஒரு வகையில அவங்க எல்லாம் உறவுக்காரங்கள், அதை வெளியில போய் பேசினாலும் அசிங்கம். அவர் அப்படியாப்பட்ட தன்மை இல்லாதவர். அப்படியாப்பட்ட இயல்பாவே அவரே அந்த மாதிரியான ஒரு தமிழ்நாடு விடுதலை படை பின்னணியில இருந்து அந்த மாதிரியான சிந்தனை போக்குல இருந்து வந்தவர். அவரை போய் நம்ம மோனோபலைஸ் ஆக்கிட்டு நம்ம மட்டும்தான் தலைவராக இருக்கணும், நம்ம மட்டும்தான் அடையாளப்படுத்தப்படணுங்கிறதுக்காக அவரோட போய் சண்டை இழுக்கிறது. அவர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விரட்டி விடப்பட்டவங்க, அதை நீக்கப்பட்டவங்க, விரட்டி விடப்பட்டாங்கிறது ஒரு பெரிய இழிவு, அசிங்கம். அது தோழர்களில் அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அதுல போயிட்டாங்க, அவங்க விமர்சனம் வைக்கிறாங்கிறதுக்காக நமக்கு ஒரு மெச்சூரிட்டி, பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி நிறைய. இப்போ நீங்க சொன்ன மாண்பு சீமான் எதிர்கட்சிக்காரங்க செல்வ பெருந்தகை கிட்ட வந்து சிரிச்சு பேசுறாரு. செல்வ பெருந்தகை ஒரு பேட்டியில ராஜீவ்காந்தி அப்போ நாம் தமிழர் கட்சியில இருக்காரு. அப்போ வந்து செல்வ பெருந்தகை வந்து ரொம்ப இழிவா சீமானை பேசி அடிச்சு உட்கார வச்சிருவேன்னா என்னமோன்னு ஒரு மாதிரி ரொம்ப இழிவா பேசுறாப்புல. அந்த ரவுடித்தனம், சவுக்கு சங்கர் வீட்டுக்கு எதிராக அவங்க என்ன பண்ணாங்களோ அதை இவர் தொலைக்காட்சியில பேசுறாப்புல. அந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட நீங்க மாண்பை காட்டையில நம்ம அண்ணனோட ரத்தம் ஒரு வெள்முருகன். அதெல்லாம் ரொம்ப அநாகரிகமான, ரொம்ப ரொம்ப அநாகரிகமானது. என்னை கேட்டால் எனக்கு அந்த அரசியல் நல்லா தெரியும். அந்த தோழர் வேல்முருகனோட கட்சிங்கிறது முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறினவர்களால் நடத்தப்படுது இன்னைக்கு. அதுவும் எனக்கு நம்ம பகுதியில், நம்ம சிவகங்கை புதுக்கோட்டை பகுதிகளில் நீ இவ்வளவு தூரம் போராடக்கூடாதுன்னு ஒரு சில பேர் வெளியேற்றினாங்க. ரொம்ப ஆக்டிவா இருந்தவங்க. நம்ம போராட்டம் இது வந்து அரசியல் கட்சி, இதுல வந்து இது வந்து ஆயுதம் தாங்கி போராட்டம் மாதிரி நடத்தக்கூடாது, அதுக்கு இங்க இடம் இல்லை, நீ அதுக்கு வேற இடம் பார்த்துக்கன்னு ஒருத்தரை வெளில அனுப்பி அவர் அங்க போய் செயல்படுறாரு. அப்படியேப்பட்ட தோழர்களால இருக்கிற கட்சி அவங்க நம்ம ஒரு நிச்சயமா நட்பு சக்தி, அவங்க நம்மளோட பிரதர்ஹுட் அமைப்பு மாதிரி தான். அதை வந்து அதை கட்சியில இருக்க இப்ப இன்னைக்கு சீமானோட இருக்கிறவங்க எல்லாம் இழிவுபடுத்தலாம். பட் சாமானியர்கள் வந்து அதை நம்மளை மாதிரி தமிழ் தேசிய அரசியல் மேல ஒரு ஆர்வம் இல்லை, அதை ஒரு பாசிட்டிவான சக்தியா பார்க்குற யாரும் அதுக்குள்ள நுழையக்கூடாது. அவங்கள இழிவுபடுத்தி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துறது வந்து தமிழ் தேசிய துரோகம் அது தான் நான் சொல்லுவேன். அது நிறைய பேசலாம், அது இன்னொரு தடவை பேசுவோம்.